யூஸ் பண்ணி வரும்போது அப்படியே பிடிங்கினே போய் நட வேண்டியதுண்ணா.
இப்போ இது எதில் பிடுங்குவீங்க? எங்கே பிடுங்குவீங்க?
இதில் போடணும்.
இதில் தான் பிடுங்குவீங்களா?
ஆமாம்.
முத்தில் தெரியும்ல உங்களுக்கு இது முத்திடுச்சுன்னு?
முத்தலெல்லாம் வந்து கிழங்கு வந்து சடை மாதிரி ஆகிடும். இது பிஞ்சு.
இல்லை இல்லை, அதான் உங்களுக்கு இந்த விளைச்ச அது விளைஞ்சிச்சுன்றது தெரியும்ல?
ஆமாண்ணா, கிழங்கு.
என்ன பாருங்கள், அப்படியே இருங்க. Okay okay, next.
நாற்பது போட்டு பத்து போடணும். மாதிரி வந்தால் பெருசு பெருசு இருக்குதுன்றது அர்த்தம்.
அப்படியா?
ம். இந்த இது மாதிரி மண்ணுலேயே இருக்குதுல்ல, அது வந்து கிழங்கு பெருகலன்ற அர்த்தம்.
ம் ம் ம்
இந்த இது மாதிரி மண்ணுலேயே
ஆ ஆ ஆ விடுங்க. இல்லை, பெரிய கிழங்கு ஒன்று எடுங்கக்கா.
சும்மா இருந்தால் சரியாகாது.
நெல் போய் நட்டான், எதுவும் இல்லை.
ம்
ஆற்று தண்ணி வந்து மொத்தம் அமிச்சிச்சு.
ம்
அது நெல்லெல்லாம் கறிக்க வந்து போயிடுச்சு அதனால.
ம்
அப்புறம் தண்ணி கரை உடச்சுன்னு போயிடுச்சு.
ம் இது இந்த இடத்துலலாம் தண்ணி வந்ததா?
இதெல்லாம் தண்ணி இந்த ரோடே ஏறி பாஞ்சு தண்ணி.
ஐயோ.
என்ன சேனல்ண்ணா நம்மள்து? எப்போ செய்தி நியூஸ் போகுது அதுனா?
ஆ போட்டால் நான் விவசாயம் செய்தி போடுவேன், போட்டால் சொல்கிறேன்.
இந்த கழுவி நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்தி இதை கட்டி ஏற்ற மட்டும் நூறுரூபா சமம் நாங்கள் கொடுத்துருவோம் மார்க்கெட்டில்.
எது எத்தனை கட்டு?
இருபத்தஞ்சி கட்டு.
இருபத்தஞ்சி கட்டு நூறுரூவா.
ஆ, இருபத்தஞ்சி கட்டு நூறுரூபா.
பத்து ரூபான்னு வச்சாவே ம் சரியா பார்க்குறேன் ரிப்போர்ட்ரு.
ஐநூறுரூபா ஆகுது.
நான் மீஞ்சூர்.
ம், அஞ்சு ரூபா. இப்போ எம்எல்ஏ வராரு வந்தீங்களா?
ஆ, அதுக்காக தான் வந்து.
அதுவா வந்தீங்களா? வந்து போயிட்டாராண்ணா இல்லையாண்ணா?
இல்லை இல்லை, இனிமே தான் இனிமே தான்.
அந்த மாதிரி தான் வராரா? நிறைய ஏமாத்துறதுனா மக்கள் கூட ஏமாறுது, நம்ம உழைக்கிறோம்.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லை.
நீங்கள் ஃபுல்லாக உழைக்கிறீங்க.
ம், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். பாலிமர் தொலைக்காட்சிண்ணா உங்கள்கிட்ட வந்து
ம் ம்
யூஸ் பண்ணி வரும்போது அப்படியே பிடிங்கினே போய் நட வேண்டியதுண்ணா.
இப்போ இது எதில் போடுவீங்க? எங்கே போடுவீங்க?
இதில் போடணும்.
இதில் தான் போடுவீங்களா?
ஆமாம், முத்திரெல்லாம் வந்து கிழங்கு வந்து சடமர் சார், இது பிஞ்சு.
முத்தில் தெரியும்ல உங்களுக்கு இது முத்திடுச்சுன்னு? இல்லை இல்லை, அதான் உங்களுக்கு இந்த விளைச்ச அது விளைஞ்சிச்சுன்றது தெரியும்ல.
ஆமாண்ணா, கிழங்கு கத்திரி தொடங்குது, எடுங்க நம்மள்தான்.
இது என்ன மிளகா இது?
இதா இப்போ புல்லட்டு மிளகா.
புல்லட்டு மிளகாண்ணா?
இப்போ புது ஐட்டம் வந்துக்குது இப்போ புல்லட்டுன்ட்டு.
ஆஹா, பெருசாக இருக்குமா?
ஆ, பெருசாக இருக்கும். நம்ம நாட்டு மிளகாவில் இது கொஞ்சம் இது கிராஸான மிளகா, பெருசாக இருக்கும் புல்லட்டு.
ஆஹா.
இது தான்.
ம் வீட்லையா அவங்க?
இவங்க எங்கள் வீட்டில், அவங்க எங்கள் அண்ணி.
ம் ம் ம்
இங்கே பாருங்க உங்களை.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
சார் சம்பளம் நீங்கள் தான் சார்.
ஐயோ அண்ணா, எவ்வளோ தான் நிற்கணும் இதில்?
என்ன செஞ்சேன், நம்ம பத்து கட்டு இப்போ முள்ளாங்கி போகிறோம்னு வச்சுக்கோங்க. தலையாக நல்லா வந்தால் அதெல்லாம் மழை அடிச்சு போயிடுச்சு.
ஆ
இங்கே தண்ணி வந்து இப்போ இந்த மழைக்கு வந்து போயிடுச்சு. தலைலாம் வந்து போன பிறகு மழை அடிச்சு எல்லாம் மழைக்கு அழுகி போச்சு. இதெல்லாம் மொத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக.
எவ்வளோ தான் உங்களுக்கு வருமானம் வரும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது சார். ஒரு நாளைக்கு ஒரு சமம் வந்து அரை சமம் வந்து இரநூறுவா போச்சு லாபம் கிட்டும் கட்டுப்படி ஆகும் சார்.
மொத்தம்
ம்
இப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்போ வந்து நூறுரூபா தான் சார் போகுது.
இருக்க.
நம்ம கவர் நான் இந்த மூணு பேரை வச்சு ரெண்டு ஆளுங்களை வச்சு நான் ஒரு ஆள் கழுவுறேன். கூட கழுவி க்ளீன் பண்ணி நைட்டு போனால் நைட்டு ஒரு இருபது கட்டுக்கு போனால் ரெண்டாயிரம் வரும் சார்.
ம்
நைட்டு ரெண்டாயிரம் வருதுன்னா வண்டி வாடகை ஒரு முந்நூறுரூவா ஒரு வண்டி வாடகை கொடுத்தணும் சார். அப்புறம் ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் சார். ஒரு ஆளுக்கு இரநூறுபா இரநூறுபான்னு கொடுக்கணும்.
ஒரு ஐநூறுரூவானாக்க நிற்குமா?
ஒரு ஆ நிற்கும் சார். நம்ம மருந்து போட்டு எண்ணெய் அடிக்கிறோம் சார், நிற்கும் சார். ஐநூறுரூவா கண்டிப்பாக அறநூறு எழுநூறுபா வரும் சார், வரும் சார்.
ம் ஐநூறு ஐநூறு அவ்வளோதான் வரும். இது வந்து இதுக்கு இதுக்காக வந்து ரெண்டு மாதம் கஷ்டப்படுறீங்க.
ஒருத்தர் போய் கை கட்டிக்கிட்டு. ஆமாம் சார், ரெண்டு மாதம் கட்ட.
இந்த
ஆனால் விலையாக விட்டுதுன்னா ஒரு சமம் வந்து நல்லா விற்கும் சார். முள்ளாங்கி வந்து நம்ம நானூறுரூபா கிட்ட விற்கும் சார். ஐம்பது கட்டு முள்ளாங்கி, இருபத்தஞ்சி கட்டு முள்ளாங்கி வந்து இரநூறுவா போனால் எவ்வளோ பெஸ்ட்டு சார் எங்களுக்கு. ஆனால் விவசாயத்தில் அந்த அளவுக்கு இல்லை சார் எங்களுக்கு இப்போதைக்கு.
ம் நான் நினச்சேன் சேத்துல மழையுது அந்த பொன்னாமணி கீரை இது நினச்சேன்.
ஆஹா,
இது செடி விதை போட்டு போ.
பயிர் வளர்க்குறது இது நட்டு விட்ருவோம். இது மாதிரி அறுத்து அப்படி அப்படி அப்படியே நட.
ம் இது எதுக்கு நல்லதுக்கா? இந்த இது கண்ணுக்கு நல்லதில்ல.
கண்ணு. ம், பண்ணாங்க கண்ணு. இருக்கிற ஊற்றி போட்டு போகலாமா?
இன்னும் சாப்பிடல இல்லைக்கா?
ஆ, இல்லை.
இந்த ஃபுல்லாக இந்த பகுதி ஃபுல்லாகவே கீரை தான்.
சரி.
எல்லா கீரையும் இருக்காக்கா?
ஆ, இது இந்த பக்கம்லாம் இருக்கும். சிறுகீரை, மிளகீரை, மணத்தக்காளி கீரை, காசலு கீரை, அவுத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை மொத்தம் இந்த பக்கம்.
ம் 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 என்ன பண்ணுறீங்க?
மருந்து போட்டு தட்டுறேன்.
இல்லை, இந்த மருந்து போட்டு தட்டுறேன்னா புரியல, எதனால
பாப்பா
மருந்து போட்டு பரவுறதுக்கு பண்ணுறீங்களா?
மருந்து போட்டா மேலே இலை மேலே என்ன வெந்துடும், அதுக்காக தட்டுறோம்.
ஆ, செடி வச்சு தட்டுவீங்க. இது என்ன கீரைக்கா?
அரைக்கிறேன்.
கீரை மேலே போட்டுடல, அது வெந்துடும், அதுக்காக தட்டுறோம்.
ஆ ஆ.
பிடிச்சாந்துக்கிறேன்.
ஐயோ
அந்த அம்மா போட்டோ எடுக்க போகிறேன். அந்த அம்மா எடுத்தேன். மருந்து போட்டு தட்டி மருந்து போட்டு தட்டியிருந்தேன்.
அப்புறம் சொல்ல
வந்து விற்கிறாங்க அப்படின்னு நினச்சேன்.
ஆ பரவாயில்லையா?
அப்படி கிடையாது, விவசாயம் தான்மா அது.
இதே விவசாயம் தான் இல்லை?
விவசாய பொருள் தான்.
விவசாயம் தான்ப்பா இதுவான். எனக்கு இதான்ப்பா தொழில்.
ம்.
நாங்களும் மருந்து போட்டு தான் விவசாயம் பண்ணி.
இப்போ இந்த டைமில் தான் இது வரையும், இதுக்கப்புறம் வராது இதில்.
எப்போ வரும்?
ஏன் வளரும்?
ஆ,
எப்போ வரும்?
எப்போ வரும் அந்த கீரை
மழை காலத்தில் வரும்.
எப்போ மழை காலத்தில் கீழ காலத்தில் மொத்தம்.
மழை காலத்தில் தான் வரும்.
நான் மழை காலத்தில் மட்டும் தான் வரும், அதுக்கப்புறம் வராதுன்னு நினச்சேன்.
அப்படி அப்படி கிடையாது.
ஆஹா அல்ல,
எப்போ எப்போ வரும் இந்த
பொன்னாங்கண்ணி கீரை எப்போ வரும்?
எப்போ வரும்?
அப்படியா?
எப்போன்றதுல இல்லை, எப்பவுமே வரும் மழை காலத்தில்.
அவ்வளோ.
நீங்கள் எவ்வளோ போடுவீங்க அக்கா கற்று இது?
இது கட்டு
இதா?
ஆ, ஏழு ரூபா போடுவீங்க.
ஏழு ரூபா போடு
யாருக்கு? வியாபாரிக்கு?
வியாபாரிக்கு.
ஆ ஆ நாங்கள் கோயம்பேட்டுக்கு போகுது இது.
ஆ
கோயம்பேடு காமிச்சு போனால் நா நாலு ரூபா தருவாங்க.
ஆ. ஓ, அங்கே போனால் நாலு ரூபா, இங்கே இப்போ விற்றா ஏழு ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ இங்கே நம்ம ஆரணி க இது இருக்குல்ல
மார்க்கெட்டு?
மார்க்கெட்டு.
மார்க்கெட்டு, ஆ
ஆறு
ஆமாம்,
அதில் விற்றா எவ்வளோ விற்பீங்க நீங்கள்?
அது ஏழு ரூபா தான் சார்.
அதான் ஏழு ரூபா.
அவங்க வந்து இருபது ரூபாய்க்கு இப்போ.
மூணு கட்டு ஏழு ரூபா கொடுப்பாங்க.
ஆ,
மூணு கட்டு ஏழு ரூபா.
மூணு கட்டுக்கு ஏழு ரூபாவா?
ஆ ஆ அவ்வளோதான். இதெல்லாம் வே அவ்வளோ போகாது.
அக்கா இருபது ரூபா போகுதுக்கா கட்டை.
இதுவா?
ஆமாம்.
இங்கே வாங்கி போகிறது நம்மளுக்கு மூணு ரூபா நாலு ரூபா வாங்கி போவாங்க.
எவ்வளோ தான் விற்கும், எவ்வளோ தான் நிற்கும் உங்களுக்கு?
ஏன் நிற்கிறது அவ்வளோதான். நம்ம என்ன செய்ய முடியும்?
அதெல்லாம் வாடகை கிடக்கெல்லாம் போய் ராரி
போய்
வாடகை ராரி வாடகைலாம் போய்
வாடகைலாம் நம்மளுக்கு ரெண்டு ரூபாய் மேனிக்கு அப்படி வரும்.
போய் ரெண்டு ரூபாய் மணிக்கு வரும்.
ரெண்டரை மணி வரும்.
அப்படி வரும் ராரி வாடகை,
ம்.
ம்
ஆறுக்கிற ஆளுங்க கூலி ஆளுங்களுக்கு.
எல்லாம் போயிட்டுனா ஒரு ரூபாய் நிற்கணும்பா.
ஆ
ஆ
அதை சொல்லுது போ.
எல்லாம் போய் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நிற்கன்றேன்.
அதான் ரெண்டு ரூபா தான் நிற்கும்.
அதான் நான் கரெக்டாக சொல்கிறேன். ரெண்டு ரூபாய் நிற்கும்பா
ம்.
நாங்கள் பண்ணுற விவசாயத்தில்.
போயின்னா.
ம்.
விவசாயத்தில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் கிட்டு பிடிக்க ஒன்றும் கிடையாது.
நம்ம பேசத்தெல்லாம் எடுத்துடுறாரு அவர்.
ஆ எடுக்கட்டும்.
ஆ.
எடுத்து போய் எங்கே எடுத்து போக கூட போறியோ தெரியலையா? அதை கூப்பிட்றான் பாரு அந்த பையன்.
அப்பப்போ மருந்து போனால் ஏன்னா அடிக்கணும், அப்போ தான்ப்பா நல்லா இருக்கும்.
இது
ஆ ஆ
செலவு பண்ணணும்.
ம்
ம் ம்.
சும்மா வந்து இது சேர்த்துல இதையா?
சும்மா வராது.
ம். தண்ணி நிறைய வேணும் இல்லை இதுக்கு?
ம் ம்
தண்ணி நிறைய வேணும் அதுக்கு.
ம்.
எப்போ தண்ணி இருந்தால் நல்லா வரும்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் மீஞ்சூர்ண்ணா.
மீஞ்சூரா?
ஆ.
ஏதோ
சிலெல்லாம் போய் ரெண்டு ரூபா வரும் கைக்கு, அவ்வளோதான்.
ம் ம்.
ரெண்டு ரூபா ஒரு ரூபா வரும்.
இது எவ்வளோ ஏக்கரா போட்டிருக்கீங்கண்ணா நீங்கள்?
இது
இருபது சென்ட்டு.
கால் காணி
ஆ, இதான் இருபது சென்ட்டு இல்லை?
இருபது சென்ட்.
இதோ அங்கேருந்தா? இதோ இது இது வரும்.
ஆ, இந்த இந்த கல்லாலேருந்து அந்த வீட்டு வரைக்கும்.
ஆ. ஓ, அவ்வளோதான்.
ரெடி, எங்கள் ஊர் ரெடியாக தான் அவர்
ம் ம்
இருக்கிறார் பாரு.
ம் இல்லை, எப்படி எப்படி?
கடைக்காரர் தான் விற்று கொடுப்பார், நம்மெல்லாம் விற்க முடியாது.
ஆ
நம்ம
இல்லை இல்லை,
கடை
அமுச்சுடுவோம்.
போன உடனே காசு கொடுக்க மாட்டாங்களா?
ஆஹா,
போன வாரம் கூட மாட்டாங்க, ஒரு வாரம் ஆகும்.
ஐயய்யோ. ஆ
டெய்லி போன கூட மாட்டாங்க, ஒரு வாரம்
ஆ அது போய் வாங்கின்னு வரணும்.
போய் வாங்கி வரணும்.
இது எதில் எடுத்துன்னு போவீங்க இங்கேருந்து?
ம் லாரியில் லாரியில் இருக்குமோ,
இங்கேருந்து எதை?
லாரி போவோம்.
ம்
லாரி போவோம், இங்கேயே வரும், கோயிலாண்டே வரும்.
ஆ எல்லாரும் எல்லாம் என்னென்ன கே கேட்குறேன்.
எல்லாம் எந்த கீரை போட்டு எடுத்துட்டாலும்
அந்த எந்த கீரை எல்லா கீரையும் எடுத்து போவாங்க.
ஆ
அரைக்கீரை, சிறுகீரை, மிளகீரை.
ஆ உங்கள் பேருண்ணா?
இதோ அவர் எடுக்க, அதோ அந்த பையனை கொஞ்சம் எடு.
குமரேசன்.
அதுதான் போட்டோ எடுத்துட்டு போங்க. போடுற நியூஸ் கடை போடுங்க. நான் கை நீரே பயிர் வச்சு தயார் அரடி பண்ணுறேன்னு
ம்
ஆ
நான் கூட அப்படியே நான் கூட அப்படியே தான் நினச்சிருந்தேன்.
இல்லைம்மா.
நான் கூட காவால இருக்கிறது தான் எவ்வளோ இவ்வளோ கிளியராக இருக்குது இவங்க அறுக்கிறது மட்டும் அப்படின்னு நினச்சி. இது என்ன கீரை அறுக்குறீங்க?
இது மண் மண்டை கழுகுறேன்.
மண் தக்காளி.
ம்
ஆ, நாங்கள் வேகத்தில் இங்கே போட்டா குடிக்கிறோம். அந்த குடி அத்தை நிற்குது.
இது எவ்வளோ கற்று?
இது கட்டி இருபது ரூபா போடுங்க.
இருபது ரூபாய் கட்டிக்க.
ஆஹா, நீங்கள் போய் அனுப்புறது.
ஆ, அதை நிற்கிது.
அவங்க விற்கிறது அவங்க விற்கிறது
அவங்க எவ்வளோ விற்பாங்களோ?
எவ்வளோ இருப்பாங்க? முப்பது இருப்பாங்க, நாற்பது இருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல
முப்பது ரூபா.
ம்
முடியாது. ஏரியா போகிற தண்ணி இது அவள் தான் வரும், அப்படி வந்துடும்.
அப்படியா? ம்
எடுத்துக்க, இன்னொரு கட்டு எடுத்துக்க.
யாருக்கா?
அது எடுத்துக்கிட்டேன்.
ஆஹா, வேணாம். இல்ல, நூறு கட்டு நாங்க இவருக்கு அண்ணன்.
ஆ
என்ன ஓடு ஓடு, காசு கூப்பிட்டா இங்கே எங்க இன்னொன்னு யாரு இது இந்த குறை.
ஆடா குட்டி போடுது. தண்ணி தெளிச்சா தான் இது தாங்கும். இல்லை இல்லைன்னா வாடி போயிடும்.
இந்தா இந்தா எடுத்துக்கோ.
இல்லை என்னண்ணா தண்ணி தெளிச்சா தான் தாங்கும், இல்லைன்னா வாடி போயிடும்.
அதெல்லாம் உன்னோட பேச முடியாது, நான் ஏன் எண்ணி எடுக்கிறேன்.
ஓ சாரி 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 சாரி.
தெளிவாக நியூஸ் போடுங்க. நாங்கள் கையில் காவால வைக்கல, கையில் தான் பயிர் வைக்கிறேன்னு தெளிவாக போட்டு விடுங்க.
ஆ
ஏன்னா நிறைய பேர் வாங்க மாட்டேன்றாங்க பொன்னாமணிக்கீரையை. காவால வச்சு பயிர் வச்சு தராங்கன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்றாங்க பொன்னாமணிக்கீரையை.
எதை பொன்னாமணி கீரை?
கையில் தான் பயிர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா நியூஸில் நல்லாயிருக்கும்.
ம் இப்போ யார் அது மாதிரி சொல்கிறது? யார்?
நிறைய பேர் வாங்குறவங்களா எடுத்து போகிறாங்களா?
மெட்ராஸ் பக்கமா இந்த பக்கமா?
மெட்ராஸ் பக்கம் வியாபாரக்காரர் எடுத்து போகிறாங்களா, வியாபாரக்காரரே சொல்கிறாங்க இது மாதிரி கேட்குற சொல்கிறாங்க.
ஆ ம்
எப்படி சொல்கிறாங்கன்னா, காவால இருந்து அறுத்துன்னு வரீங்கன்னு கேட்குறாங்கன்னு
ஓ, இது காவாலேயே விளையிறதுனால அது மாதிரி சொல்லி கிடக்குறேன்.
காவால்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கையில் விவசாயம் பண்ணுறேன்னு நிறைய பேருக்கு தெரியல வெளியே.
ஆ தெரில அவங்களுக்கு. ம் ம்
அவ்வளோதான் அது.
அம்மா அது மாதிரியா செல்லில் சொல்ல சொல்லணும்.
ம்
என்னண்ணா?
விவசாயத்தெல்லாம் அறக்கிறாங்க, ஏரியில் கீரில் அறக்கலை.
அதை தான் சொல்கிறேன். அது தெளிவாக போட்டால் நான் வாங்கி சாப்பிட்ற மக்களை நான் பார்க்குறாங்களா நியூஸில் வாங்கி சாப்பிடுவாங்க.
அதை தெளிவாக சொல்லு. ஆமாம். பொன்னாங்கண்ணி, அந்தாண்ட புளிச்சிக்கீரை, அந்தாண்ட பின்னால் அரைக்கீரை.
ம் ஆ புளிச்சு உங்கள் மகளா அவங்க?
ஆமாம்,
ஏதோ இந்த பக்கமே பார்க்க மாட்டாங்களா? ஏதோ
அது முருங்கீரை.
போட்டோ எடுத்துன்னு போய் என்ன செய்ய போறீங்க?
நியூஸில் போடுறதுக்குக்கா.
ஆ போடு போடு. எங்கள் ஊரில் நல்ல கீரை விளையுது,
ஆமாம் ஆமாக்கா ஆமாக்கா.
எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம் ம்
போட்டானா ஒன்று எடுத்துக்கிறீங்களே. இருபத்தஞ்சு ரூபாய் விற்பாங்க.
ஒரு கட்டை மெட்ராஸ் போதா?
ஆ மெட்ராஸுக்கு தான்மா.
இங்கே எல்லாமே மெட்ராஸ் தான்.
ம் எல்லாம் மெட்ராஸுக்கு தான் போகும். கீரை கொஞ்சம் பார்த்தாட்டில் அப்பாலும் கூட பாஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தெருவில் விற்கிறதுக்கு குறைய மாட்டாங்க.
ம் ம்
எப்படின்னா வாங்கி போய் விற்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ அந்த மாதிரி தான் பிடிச்சி கொஞ்சம் அதுதான் பொல்லாத பிடிச்சது.
ஆ திருப்பி வந்துடும்.
மருந்தெல்லாம் போட்டு அதுக்கு சாசனம் பண்ணணும்.
ஆயா தலை தானே கட்சிட்டு உனக்கு போட்டோ எடுக்கா.
என்ன எங்கள் தலையில் கீரை நல்லா இல்லையா?
ஃபோன் பேசுகிறாங்க ஆறு ஏழுங்கிற.
நிற்க சொன்னா நிற்பாரு.
போடு போடு போடு, நீங்கள் போகணும்.
ஆ போயேன் போ.
எங்கே எடுத்துகிட்டு போனீங்கண்ணா?
இதோ இங்கே தண்ணி அவங்க மோட்டர் தண்ணி ஊற்றுவாங்க.
ஆஹா.